மன்னார் துப்பாக்கி சூட்டு சம்பவம், பிரதான சந்தேக நபருக்கு சிவப்பு எச்சரிக்கை. மத்திய குழுவிற்கு கட்டுப்படாத தமிழரசுக் கட்சியின் அடாவடி, அம்பலப்படுத்தும் உறுப்பினர். கள்ள காதலனுடன் ஏற்பட்ட தகராறு, பரிதாபமாக உயிரிழந்த 4 வயது சிறுவன். நாடாளுமன்றில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு சபாநாயகரின் அதிரடி அறிவிப்பு. யாழில் பண மோசடியில் ஈடுபட்ட அரசு அதிகாரி பணியிடை நீக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை வழிநடத்தியவருக்கு எதிராக சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளதாக பதில் பொலிஸ்மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் போது இருவர் உயிரிழந்துள்ளனர். மாட்டு வண்டி சவாரியை அடிப்படையாக கொண்டு முரண்பாடு காணப்பட்டு வந்துள்ளது. முதல் சம்பவத்தில் 2022ஆம் ஆண்டு இருவர் உயிரிழந்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஒருவர் வாகனத்தினால் மோதப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு இருவர் துப்பாக்கி சூட்டிற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர். இறுதியாக வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்திற்கு முன் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவரும் முதலாவதாக இடம்பெற்ற இருவரின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர்களாவர். எவ்வாறாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சம்பவம் தொடர்பில் துரித விசாரணைகளை முன்னெடுத்துள்ளோம். குறித்த சம்பவத்தை வழிநடத்தியவர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவருக்கு எதிராக நாம் சிவப்பு எச்சரிக்கையை பெற்றுள்ளோம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுக்க 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவில் இருக்கும் உறுப்பினர்களில் 90% தமிழ் மக்களுக்கு ஆதரவானவர்கள் இல்லை என தமிழரசுக் கட்சியின் ஆயுட்கால உறுப்பினரும் மற்றும் கட்சியின் செயலாளருமான அன்பின் செல்வேஸ் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களில் நடந்து முடிந்த தேர்தலில் சிங்கள கட்சிக்கு ஆதரிப்பதாக ஒரு தரப்பினரும் மற்றும் தமிழ் கட்சிக்கு ஆதரிப்பதாக ஒரு கட்சியினரும் முடிவெடுத்தனர். இதில் தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகளின் குரல் இல்லை என வெளிப்படையாக புலப்படுகின்றது. அத்தோடு தமிழ் மக்களின் ஆதரவுள்ள உறுப்பினர்களை கட்சிக்கு கொண்டு வருவது தற்போது கட்டாயமாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
நுவரெலியா மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் காணாமல் போயிருந்த 4 வயது சிறுவன் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். குறித்த சம்பவத்தில் 4 வயதான தினேஷ் ஹம்சின் என்ற சிறுவனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தலவாக்கலை போலீசாரும் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்து முன்னெடுத்த தேடுதலின் போதே சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக தனது 4 வயது மகனுடன் தாயொருவர் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்திற்குள் நேற்று முன்தினம் மாலை குதித்திருந்தார். இதனையடுத்து குறித்த தாய் நேற்றைய தினமே மீட்கப்பட்டு லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இதேவேளை சிறுவன் காணாமல் போயிருந்த நிலையிலேயே நேற்றைய தினம் குறித்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். 41 வயதான குறித்த பெண் கணவரை பிரிந்து பூண்டுலோயா பகுதியைச் சேர்ந்த மற்றுமொரு நபருடன் வாழ்ந்து வந்துள்ளார். அந்த நபர் மற்றுமொரு திருமணம் செய்து கொள்வது தொடர்பில் எழுந்த பிரச்சினையாலேயே இப்பெண் உயிர் மாய்க்க முற்பட்டுள்ளார் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. மரண விசாரணைகளின் பின் சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் பெண் ஊழியர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் நேரடியாக தனக்கு அறிவிக்க வேண்டுமென்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நாடாளுமன்றத்தில் சில முறைகேடுகள் நடந்ததாக புகார்கள் வந்துள்ளதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மற்றும் சில ஊழியர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்பாக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், எனவே இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து தனக்கு நேரடியாக தெரிவிக்க வேண்டும் எனவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் குறுகிய பார்வை கொண்ட கலாச்சாரம் மீண்டும் தோன்றாமல் பார்த்துக் கொள்வதாக சபாநாயகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளதுடன் தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற குறுகிய பார்வை கொண்ட நடவடிக்கைகள் ஏற்படாதெனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பெண் நாடாளுமன்ற ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட 3 நாடாளுமன்ற ஊழியர்கள் அவர்களின் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களில் உதவி தேர்தல் ஆணையர் கடந்த ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல்களில் அரச பணத்தில் களவாடிய குற்றத்திற்கு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் இப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, குறித்த அரசு அதிகாரி சுமார் 4.5 கோடி ரூபாயை களவாடிய குற்றத்திலேயே இவ்வாறு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் இவர் வெளிநாடு தப்பி செல்ல முடியாத வகையில் இவரது அடையாள அட்டை உரிய திணைக்களங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த காலங்களிலும் பல கோடி ரூபாய் சுருட்டிய போதும் உயர் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் தற்போது anura அரசின் ஊழலொழிப்பு செயற்பாடுகளில் ஒரு கட்டமாக இது அமைந்துள்ளது என்று அதிகாரிகள் மட்டத்தில் பேசப்படுகிறது. குறித்த பணத்தை எடுத்துக்கொண்டு வெளிநாடு செல்ல திட்டமிட்டு இருந்தார் என்றும் இப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனவாதத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களை கண்டிக்காமல் அரசாங்கம் வேடிக்கை பார்க்கிறதென்றால் anura அரசின் கைக்கூலிகளாக இந்த இனவாதிகள் இறக்கப்பட்டுள்ளனரா என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகங்களுக்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, anura அரசின் ஆட்சியில் இனவாதத்திற்கு இடமில்லை என பல தடவைகள் பிரதமர் ஹரணி கூறியுள்ளார். ஆனால் மெர்வின் சில்வா, சீலதேரர், சுமண ரத்ன தேரர் போன்றோர் இனவாதத்தை தாம் நினைத்தவாறு அள்ளி வீசுகின்றனர். மெர்வின் சில்வா இந்த நாடு சிங்கள பௌத்த நாடு மற்றும் ஒரே நாடு ஒரே ஆட்சி என்ற இனவாதத்தை கையில் எடுத்தது மாத்திரமல்ல, பண்டுகாபய மன்னன் காலத்தில் சிங்கள தேரவாத பௌத்தம் பரவியதாகவும் வரலாற்று திரிப்பு ஒன்றை கட்டவிழ்த்து விட்டுள்ளார். மகாவம்சம் கூறும் வரலாற்று செய்தியினூடாக உண்மையை மறைக்கும் மெர்வின் சில்வா ஒரு மனநோய் பிடித்தவரா அல்லது அரச பின்புலத்தின் இனவாதியா? இத்தகைய இனவாதிகளுக்கு anura அரசில் நடவடிக்கை என்ன? அனுராதபுர ராசதானி காலத்தில் மூத்த சிவனின் மகன் தீசன் காலத்தில் இந்தியாவில் இருந்து அசோக சக்கரவர்த்தியின் மகன் மகிந்த தேரரால் கொண்டு வரப்பட்டதே தேரவாத பௌத்தம். இது பிற்காலத்தில் இலங்கையில் tamil தேரவாத பௌத்தமாக பரவியதை பல வரலாற்று ஆதாரங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. அதற்கு உதாரணமாக சுன்னாகம் கந்தரோடை பகுதியிலுள்ள சமாதிகள் tamil பௌத்தருடையதென பல தொல்பொருள் சான்றுகள் கூறுகின்றன. இந்த உண்மையை மெர்வின் சில்வா போன்ற இனவாதிகள் பொய்யாக மாற்றி இலங்கை தீவை சிங்கள பௌத்த நாடாக இனவாத போக்கில் சித்தரிக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.